ஜோதி அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சண்முகநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர் சண்முக
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகாதேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
சர்க்குருவே நம. உமார்முக ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் முற்றுவார்கள்.
முற்று வாழ்க பருவமலை
பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம.
சாய் நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் அந்தி சாய் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசன் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருரா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், மூப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான மிச்சமன் நந்தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மை இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாரத்துக்கு ஆதியான வாசமணி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோம திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்றோது அஷ்ட சித்து தனைவார் குளிகைவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாரிசமான்றோது அஷ்ட சித்தனைவார் குளியைவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தெண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தென்றிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கேத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் எக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அனுமலாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, சீரக, இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் துளசிராஜன் ஐயா, டாக்டர் சித்ராம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம், மதுரை. உயர் திரு டாக்டர் துளசிராஜன் ஐயா, டாக்டர் சித்ராம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம், மதுரை. மற்றும் காலஞ்சென்ற புலியூர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் விஜயகிரி சுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள், சவுதி அரேபியா. அவங்க வீடு இருக்கிறது பெருமாள்புரத்தில்.
மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் திருமதி சாந்தியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் காசியானந்தா குக்கர் கம்பெனி மற்றும் கூடலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் அம்பை மற்றும் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் அண்ணன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற புலியூர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் விஜயகிரி சுப்பிரமணியம் அவர்கள் குடும்பத்தார்கள் பெருமாள்புரம் அவங்க இருக்கிறது சவுதி அரேபியாவில். மற்றும் உயர் திரு டாக்டர் துளசிராஜன் ஐயா டாக்டர் சித்ராம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை மற்றும் உயர் திரு எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளை மற்றும் திருமதி சாந்தியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் காசியானந்தா கொக்கர் கம்பெனி மற்றும் கூடலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். டாக்டர் துளசிராஜன் ஐயா டாக்டர் சித்ராம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்வாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருபுறம் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வெளியே வாங்க ஐயா, வெளியே வரணும்.
வா போட்டு அப்படியே முன்ன போட்டு முன்ன முன்ன நவுண்டு வாங்க. ஐயா கொஞ்சம் எந்திரிங்க, உட்காந்துங்க, கொஞ்சம் எந்திரிங்க, அப்படியே முன்ன நவுண்டு வாங்க, முன்ன நவுண்டு வாங்க.
முதல்ல பாத்திரத்துல வாங்கிக்கோங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க. குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can, பத்து லிட்டர் can.
Agathiyar சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம் என்னப்பா சாம்பார் சாதம் தயிர் சாதம் மூலிகை கஞ்சி.
தரேன். இந்தாங்க. இங்கே வாங்க, நான் எடுத்தேன்.
தயிர் வைக்க வேண்டாமா?
சரி, நீங்கள் வாங்க, எடுத்தேன். நீங்கள் வாங்க, சாம்பார் மட்டும் தான். இந்தாங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் டாக்டர் துளசிராஜன் ஐயா டாக்டர் சித்ராமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம்
தயிர் வேணுமா?
டாக்டர் துளசிராஜன் ஐயா டாக்டர் சித்ராமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் காலஞ்சென்ற புலியூர் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது
சாப்பிட போறீங்களா?
சாப்பிட வாங்கிட்டு வந்துருக்கா.
ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் விஜயகிரி சுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள் பெருமாள்புரம் அவங்க இருக்க சவுதி அரேபியால மற்றும் உயர் திரு திருமதி சாந்தியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் காசியானந்தா குக்கர் கம்பெனி மற்றும் கூடலிங்கம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் அம்பை மற்றும் பாளை எத்திராஜன் ஐயா பாளையங்கோட்டை அவங்க எத்திராஜன் ஐயா அவங்க குடும்பத்தார்கள்.
சாப்பிட போறீங்களா?
உள்ள போடி.
சாப்பிட போறீங்களா? அப்படி போங்களேன், இடம் இருக்குல்ல.
மற்றும் உயர்திரு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானாவும் இருக்கிறது யோசித்த குடும்பத்தில்
சாப்பிட போறீங்களா? பாத்துருவோம். சாப்பிட போறியா?
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும்.
வாமா வா.
குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசா திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா பதினோரு வருடங்களாக தினசரி அன்னதானம் வழங்குற இடமா இருக்கு.
சாப்பிட போறியா?
ஞானிகளை பூஜித்து அருள் பிரசாத உணவு தினமும் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை உண்டு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு. கொரோனா காலகட்டத்திலே சாப்பாடு கொடுத்த இடம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரை சேர்த்துருக்கீங்க? எந்த ஊரு?
வாங்க சார். ஆ ரெண்டு பேர்த்துக்கு ஒன்று தட்டு. சரி சரிம்மா, சரி சார். இங்கே போய் கூட்டு காய் வாங்கிட்டு வாங்க.
ஓம் அகத்தீசாய நம. ஆரத்தி வரேன்.
சாப்பாடு உள்ளதம்மா, வெளியில வரக்கூடாது.
இல்லை, வெளியே வந்து வாங்க.
இது கிடையாது.
மூலிகை கஞ்சி.
தட்டில சாப்பாடு வாங்க. உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. வேண்டாமாம்மா?
தட்டில் வாங்கணுமாம்மா? வயசான.